ஹலோ, வாங்க ஒரு வெண்ணிலா பருப்பி பார்ப்போம். முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கப்பு மைதா மாவு, 3 ஸ்பூன் பால் பவுட்ரு, கால் டீஸ்பூன் கால் கப்பு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் போட போகிறேன். எண்ணெய் நெய் போட்டு வச்சுருக்கேன். முதல்ல இந்த மைதா மாவை வறுக்கிறோம். எண்ணெய் நெய்யில் போட்டு இந்த மைதா மாவையும் இந்த பால் பவுடரையும் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வறுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம பாவு காய்ச்சி சீனி எடுத்துக்கிறோம். வரேன். எண்ணெய் உருகட்டும், நெய் உருகட்டும், உருகி சுடட்டும். அந்த வாரேன். உருகிருச்சு. இதை போடுவோம் மைதா மாவை. பால் பவுடரையும் போடுவோம். ஒன்றா சேர்த்து கிட்டிடுவோம். கருகாமல் வறுத்துடணும். பால் போட்டு கருகாமல் வறுக்க வாரேன். கருகாமல் வறுக்கணும்னு வச்சுக்கிட்டு வறுத்துக்கிட்டேன். ஓரளவு வறுவட்டுருச்சு. நம்ம என்ன செய்கிறோம், இப்போ எடுத்து கொட்டி வைக்கிறோம். கொட்டி வச்சுட்டு அப்புறம் பாவு வச்சோம். வெண்ணிலா பருப்பி. இறக்கிடுவோம். மணம் வந்துருச்சு. கறி இப்போ கொஞ்சம் வச்சோம்னா கறிக்கிறோம். அதனால் இறக்கி கொட்டி வச்சுருவோம். வாரேன். அதே சட்டியை தான் வச்சுருக்கேன். இறக்கி கொட்டி வச்சுட்டு சீனி பாவு வச்சுக்கிறோம். ஒரு கப்பு சீனி எடுத்துருக்கேன், போதும். பாவு வந்து ஒரு கம்பி பதம் வரணும்.
கொஞ்சம் கேசரி பவுடர் போடணும் கலருக்கு. கலரும் போடலாம், கலர் எல்லாமே பண்ணலாம். கொஞ்சம் அழகாக இருக்கும்ல வீடியோ, கொஞ்சம் அழகாக இருக்கும்ல, அதனால போடுறேன். கொதித்து வரட்டும், கொதித்து பாகு பதம் வரணும். வெண்ணிலா எசன்ஸ் போட போகிறோமா, அதனால் வந்து ஏலக்காயெல்லாம் போடல, எடுத்து வச்சுருக்கேன் ஏலக்காய். போட்டால் வாசனை தான் இருக்கும். வெண்ணிலா போட்டு கொதிக்கட்டும். வாரேன். பாவு வச்சுருக்கேன், ரெடியாக வந்துருக்கு. பார்ப்போம், நல்லா கொஞ்ச நேரம் கூட கொதிக்க வேண்டியது, அப்போ தான் அது சூப்பராக ஒரு கம்பி பதம் வரும். நான் கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து வச்சிருந்தேன்ல, 4 ஏலக்காய், அதையும் போட்டிருக்கேன். நம்ம கொஞ்சம் வெண்ணிலா ஊற்றி போட போகிறோம். பொடி இல்லை, நல்லா கொதிக்கட்டும். வரேன். நல்லா கொதிச்சு பாகு வரட்டும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், கேசரி போடுறோம் கொஞ்சம் எல்லோ கலர் கொதிக்கட்டுல வரேன், போட்டுக்கிடுவோம். போட்டிருக்கேன். ஓரளவு இருக்குது. மாவு போட்டுக்கிடுவோம். பதமாக வந்துடுச்சு, மாவு போட்டுக்குவோம். மாற தீ ரொம்ப எரியுது. மாற நம்ம அப்படியே கிண்டி குடிக்கையில் அந்த கட்டி கட்டியாக கிடக்குது. சலிக்கலாம், சலிச்சிருக்கலாம், சலிக்கலை கரைஞ்சிக்கிறோமே அப்படின்னு பார்த்தேன். கிண்ட கிண்ட சரியாக வந்துடும். வாரேன். நம்ம என்ன செய்கிறோம், இந்த பாதாம் பருப்பு முந்திரி பருப்புலாம் வெட்டி வச்சுருக்கோம்ல, இதை போடுவோம். அது நம்ம கடிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அங்கங்கே கடி வருதுல. இப்போ இதோட கொஞ்சம் எசன்ஸ் ஊற்றிக்கிடுவோம். ஓ, கொஞ்சமாக எடுத்து வச்சு அப்போ அது கொஞ்சம் நல்லா பருப்பே வெண்ணிலா பருப்பு தானே. இந்த வாரேன் தட்டில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா சமப்படுத்தி வச்சுட்டு ஆரம் வெட்டிக்கிட்டு பார்ப்போம். நல்லா சமப்படுத்திடணும், அப்போ தான் நல்லா அழகாக இருக்கும். பார்ப்போம், ஆரம் வெட்டிட்டு பார்ப்போம்.